ஐந்து மீட்டர் பர் செகண்ட் வேகத்தில் செல்லும் பில்லியர்ட் பந்து ஒன்று தொடக்கத்தில் ஓய்வு நிலையில் உள்ள அதே மாதிரியான பந்து ஒன்றுடன் மோதுகிறது. முதலுக்கு பின் முதல் பந்து நிலையாக நிற்கிறது எனில் இரண்டாவது பந்து முன்னோக்கி நகரும் வேகம் அப்படின்னு கேட்குறாங்க. முதல் பந்து வந்து உங்களுக்கு அதோட ஆரம்ப திசை வந்து we one nine எடுத்திருக்கோம். இரண்டாவது பந்தின் ஆரம்ப திசை வந்து we do எடுத்திருக்கோம். மொத்த ஆரம்பம் வந்து பி எடுத்திருக்கோம். இப்போ இரண்டு பந்துகளையும் தான் நீங்கள் கூடுதல் உங்களுக்கு வந்து M one V one I plus M two V nine வருது. எம் ஒன் அப்படியே தான் வச்சுருக்கோம். இப்போ வி ஒன்னுங்கிறது வந்து ஐந்து மீட்டர் பர் செகண்ட்னால ஐந்து எம் ஒன் வருது. ப்ளஸ் எம் டூ வந்து இதுக்கு நிறைய இருந்தாலும் உங்களுக்கு ஆரம்பத்தில் அது ஓய்வு நிலையில் இருக்கல, we do one ஜீரோங்கிறதால we ஜீரோட எம் டூ மட்டும் கூட ஜீரோ வந்துடும். அதான் இங்கே கொடுத்துருக்கோம். ஓகேவா? சரி, அப்போ ஃபைவ் எம் ஒன் வந்துடும். மொத்த இறுதி வந்து என்னென்னா பிஎஃப் எடுத்திருக்கோம். எம் ஒன்னுங்கிறது முதலாவது பந்தின் நிறை, முதலாவது பந்தின் இறுதி திசை வந்து we one F, இரண்டாவது பந்தின் இறுதி திசை வந்து we two F, இரண்டாவது பந்தின் வந்து எம் டூ நம்ம எஃப் கொடுத்துருக்கோம். முதல் பந்து வந்து என்னது, மோதிய பிறகு ஓய்வு நிலைக்கு வந்ததால் ஜீரோ. இரண்டாவது பந்து வந்து என்ன we two F திசையத்தில் போகிறதா போதும், ஏன்னா இதுதான் கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த டைம் ஃபுல்லாக ஜீரோ ஆயிரும். ஓகேவா? காரணம் என்ன, உங்களுக்கு ஜீரோ இருக்கும்போது அப்போ எம் டூ we F தான் கிடைக்கும். அப்போ உந்தமான கோட்பாடு என்னது, தொடக்க மொத்தம் உந்தம் ஈக்குவல் டு மொத்த இறுதி உந்தம். பி வந்து நமக்கு என்ன கிடைச்சது, அதுக்கு பாருங்க ஃபைவ் எம் ஒன், அதான் நம்ம இங்கே எழுதிட்டுருக்கோம். அடுத்து பிஎஃப்க்கு என்ன கிடைச்சி, எம் டூ விடிஎஃப் வாங்கி போட்டிருக்கோம். இரண்டும் ஒரே மாதிரி பந்துகள்னா உங்களுக்கு என்னது, M one equal to M two. அப்போ இந்த இதில் எம் டூக்கு பதிலாக எம் ஒன் போட்டுக்கலாமா? அப்போ இந்த எம் ஒன்னும் எம் ஒன்னும் அடிட்டு போயிடும். அப்போ ஃபைவ் ஈக்குவல் விடிஎஃப் அல்லது V T F equal to five metre second. அப்போது five M S power minus one அப்படின்றது பார்த்தீங்கன்னா சி, ஆப்ஷன் சி, அதான் வந்து சரியான விடை. நன்றி.